மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி துணை கண்காணிப்பாளர் நல்லு தலைமையில் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி மைதானத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு உசிலம்பட்டி பதினோரு காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட நூற்று ஐம்பத்தைந்து காவலர்களுக்கு கவாத் மற்றும் உடைப்பொருள் ஆய்வுகள் நடைபெற்றது. இதில் நாற்பதற்கும் மேற்பட்ட காவலர்கள் சரியான உடைப்பொருட்கள் வைத்திருந்தனர். இதில் செக்கானூரணி ஆய்வாளர் திலகராணி மற்றும் சார்பு ஆய்வாளர்கள் உடன் இருந்தனர். மயிலாடுதுறையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அலுவலகத்தில் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பங்கேற்று குத்து விளக்கு ஏற்றி பயிற்சி மையத்தை துவக்கி வைத்தார். பின்னர் கல்விக் கடன் உதவி, சுய தொழில் தொடங்குதல் மற்றும் மகளிர் குழுவினர் உள்ளிட்டோருக்கு மூன்று கோடியே முப்பத்தைந்து லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரம் மதிப்பிலான கடன் உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை எண்ணூரில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு இரவில் கோரமண்டல் உர தொழிற்சாலையில் இருந்து அமோனியா வாயுவானது வெளியேறியது. இதை கண்டித்து எண்ணூர், சின்னக்குப்பம், பெரியகுப்பம், எரணாவூர் குப்பம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று ஆலைக்கு எதிராக தங்களது போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களை சந்தித்த திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது மூதாட்டி ஒருவர் ஆலையை நிரந்தரமாக அகற்றக்கோரி கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினேழு, பதினெட்டு ஆகிய இரு தினங்கள் பெய்த கனமழை காரணமாக பதினெட்டாம் தேதி உப்பாத்து ஓடை உடைந்து காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இதனால் அந்தோனியார்புரம் அருகே நான்கு வழி சாலையில் உடைப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக பணியாற்றிய அம்மாசி என்பவரை காணவில்லை என அவரது உறவினர்கள் தேடி வந்த நிலையில் தனியார் குடோனில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு வீரநாயக்கர் தட்டு பகுதியில் உள்ள வாழைத் தோட்டத்தில் இறந்த நிலையில் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் அவரது உடலை மீட்ட புதுக்கோட்டை போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் நகராட்சியில் சாதாரண கூட்டம் நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் நகராட்சி ஆணையர் பானுமதி, நகராட்சி பொறியாளர் சுரேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தின் தொடக்கத்தில் மறைந்த விருதாச்சலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயகாந்திற்கு நகர்மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். கூட்டத்தில் ஆழ்குழாய் மின் மோட்டார் பழுது நீக்கம், தெரு விளக்குகள் பழுது நீக்கம் மற்றும் பராமரிப்பு உள்ளிட்ட எண்பத்தி ஏழு தீர்மானங்களும் அனைத்து நகரமன்ற உறுப்பினர்கள் ஒப்புதலோடு நிறைவேற்றப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த கோமாளி தோட்டத்தை சேர்ந்தவர் ராஜேந்திரன். இவருக்கு சரஸ்வதி என்ற மனைவியும் நான்கு வயதில் ஒரு குழந்தையும் உள்ளது. இந்நிலையில் அதே பகுதியை சார்ந்த பதினாறு வயது இளம் பெண்ணுடன் ராஜேந்திரனுக்கு பழக்கம் ஏற்பட்டு கடந்த ஆறு மாதமாக அந்த பெண்ணுக்கு ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம் செய்து வந்துள்ளார். இதனால் அவர் ஐந்து மாத கர்ப்பமானதை அடுத்து இதனை அறிந்த இளம் பெண்ணின் பெற்றோர் இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றனர். அப்போது அப்பகுதியை சேர்ந்த சரவணன், மணி ஆகியோர் தடுத்து நிறுத்தி நஷ்ட ஈடு வாங்கி தருவதாக கூறி ராஜேந்திரன் என்பவரிடம் இருந்து பத்து லட்சத்தை வாங்கிக் கொண்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பணம் கொடுக்காமல் பெண்ணை தாராபுரம் அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணி செய்யும் உஷாராணியின் மூலம் கருகலைப்பு செய்துவிட்டு பணத்துடன் தலைமறைவாகியுள்ளனர். பின்னர் இதுகுறித்து பாதிக்கப்பட்ட இளம்பெண்ணின் பெற்றோர் தாராபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் குற்றவாளி ராஜேந்திரன் என்பவரை போக்சோ சட்டத்தில் கைது செய்த காவல்துறையினர் சட்டவிரோதமாக கருகலைப்பு செய்த அரசு மருத்துவமனை செவிலியர் உஷாராணியை கைது செய்த போலீசார் பணத்துடன் தலைமறைவான சரவணன், மணி ஆகியோரை தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே ஆத்திகுளம் கிராமம் உள்ளது. இந்த பகுதி கனமழையால் அதிகம் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமாக ரூபாய் ஆறாயிரம் வழங்க அரசு உத்தரவிட்டது. ஆனால் இப்பகுதிகளுக்கு நிவாரணமாக ஆயிரம் ரூபாய் வழங்க டோக்கன் வழங்கப்பட்டது. அதனால் இப்பகுதி மக்கள் அரசு நிர்ணயித்த நிவாரணத் தொகை ரூபாய் ஆறாயிரம் வழங்க வலியுறுத்தி தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பின்னர் வட்டாட்சியர் நாகராஜனிடம் கோரிக்கை மனுவும் அளித்தனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அத்தனூர் பேரூராட்சி தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இதில் மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார், மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா ஆகியோர் கலந்து கொண்டு மக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றனர். அப்போது பேசிய மாநிலங்களவை உறுப்பினர், அத்தனூர் பேரூராட்சிக்குட்பட்ட அரசு நடுநிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் தங்கள் பகுதிக்கு விளையாட்டு மைதானம் வேண்டும் என்ற கோரிக்கை மனு அளித்திருந்ததாகவும் மனுவிற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் விதமாக துறை சார்ந்த அலுவலர்களுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் முதல் கட்டமாக நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் என்கின்ற சிறப்பு மனு பெறுகின்ற அந்த முகாம் திட்டத்தை அறிவித்து தற்பொழுது தமிழ்நாடு முழுக்க அந்த திட்டமானது நடைபெற்று வருகிறது. அரசாங்கம் பொதுமக்கள் அரசாங்கத்தை தேடி வந்த காலம் மாறி அரசாங்கமே பொதுமக்களை தேடி அவர்களுடைய மனுக்களை குறைகளை பெற்று நிவர்த்தி செய்வதுதான் இந்த மாண்புமிகு முதலமைச்சர் மக்களுடன் முதல்வர் என்கின்ற அந்த திட்டத்தினுடைய சிறப்பு அம்சமாகும். அந்த வகையில் நாமக்கல் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு மனுநீதி முகாம் நடைபெற்ற இடங்கள் மொத்தம் முப்பத்தி ஒன்பது இடங்களிலே நடைபெற்றது. இதுவரை இந்த பேரூராட்சி நகராட்சி பகுதிகளிலே நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முகாமிலும் தகுதியுள்ள மனுக்களுக்கு அங்கேயே அந்த அரசாங்கத்துடைய ச சேவைகள் ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. மக்களுடன் முதல்வர் என்ற இந்த திட்டத்தில் மொத்தம் பதிமூணு துறை தங்களுடைய பங்களிப்பு தங்கள் முகாம்கள் அழைத்து அங்கே அமைத்து பொதுமக்களுடைய குறைகளை மனுக்களை பெற்று அதை அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வழங்கப்படுகின்ற பொதுமக்களுடைய மனுக்கள் முப்பது நாட்களுக்குள் தீர்வு காணப்பட வேண்டும் என்பது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவாகும்.
தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் பெய்த தொடர் கனமழையின் காரணமாக பொதுமக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு ஆயிரம் மற்றும் அதிக அளவில் பாதிப்படைந்த பகுதிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் என நிவாரணத் தொகையாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் விளாத்திக்குளம் பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு நியாய விலைக் கடையில் வைத்து நிவாரணத் தொகையை சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் வழங்கி நிவாரணத் தொகை வழங்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். அதேபோன்று மழையால் வீடுகளை முற்றிலுமாக இழந்த இருபத்தி இரண்டு பேரில் முதற்கட்டமாக இருபது குடும்பத்தினருக்கு விளாத்திக்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கியதோடு வீடுகள் கட்டுவதற்கு உதவி செய்வதாக தெரிவித்தார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியரக அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட பள்ளிக்கல்வித்துறை மற்றும் போக்குவரத்து சாலை பாதுகாப்புத்துறை, வட்டார போக்குவரத்து துறை இணைந்து நடத்தும் பள்ளி வாகன மேலாளர்கள், ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கான சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், முதன்மை கல்வி அலுவலர் புகழேந்தி, வட்டார போக்குவரத்து அலுவலர் பழனிசாமி, மாவட்ட கல்வி அலுவலர் மாயகிருஷ்ணன் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சமூக நலத்துறை விரிவாக்க அலுவலராக பணியாற்றுபவர் பார்வதி மல்லிகா. இவரிடம் பாளையங்கோட்டையை சார்ந்த கணவனை இழந்த மகாலட்சுமி என்பவர் தனது மகளின் திருமணத்திற்காக ஈவேரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து அதற்கான ஆவணங்கள் அனைத்துமே அளித்துள்ளார். மனுவை பரிசீலித்த பார்வதி மல்லிகா நிதி உதவி பெற தனக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் லஞ்சம் வேண்டும் என கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து மகாலட்சுமி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் விசாரணை மேற்கொண்டு மகாலட்சுமியிடம் ரசாயன கலவை தடவிய பணத்தை கொடுத்து பார்வதி மல்லிகாவிடம் கொடுக்க கூறினர். இதேபோல் மகாலட்சுமி பணத்தை கொடுத்த போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் பார்வதி மல்லிகாவை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து பணத்தையும் பறிமுதல் செய்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பி கஸ்பா பகுதியைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் பாரத் பாபு. இவர் ஆம்பூரில் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்து வந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதுகுவலி காரணமாக ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் நான்கு நாட்களாக உரிய மருத்துவம் அளிக்காமல் பணியில் இருந்த மருத்துவர் பிரவீன்குமார் வழக்கறிஞரை வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள் என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து உறவினர்கள் அவரை வீட்டிற்கு அழைத்து சென்ற சில மணி நேரத்தில் வழக்கறிஞர் பாரத் பாபு உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த ஆம்பூர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் மருத்துவர் பிரவீன்குமாரை கண்டித்து அவரை கைது செய்யக்கோரி அரசு மருத்துவமனை முன்பு கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை அருகே மாப்படுகை கிட்டாப்பாலம் பகுதியில் நகராட்சி ஒன்றாவது வார்டு மற்றும் மாப்படுகை ஊராட்சி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு சுடுகாடு அமைந்துள்ளது. எவ்வித அடிப்படை வசதியும் இல்லாத சுடுகாட்டிற்கு அடிப்படை வசதி செய்து தர கோரியும் காவிரி கரையோரம் இறந்தவர்களுக்கு காரியம் செய்வதற்கு கருமாதி மண்டபம் கட்டித்தர வேண்டி அப்பகுதி பொதுமக்கள் ஐம்பது ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனையடுத்து மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கருமாதி மண்டபம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த ஏப்ரல் மாதம் கட்டுமான பணி தொடங்கியது. ஆனால் தனிநபர் தலையீட்டால் பணி தொடக்கத்திலேயே நிறுத்தப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் கருமாதி மண்டபத்தை பொதுமக்கள் கேட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர் முருகன் மாநகராட்சி ஒப்பந்த மின் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கிருஷ்ணராஜபுரம் ஐந்தாவது தெருவில் மழை வெள்ளத்தால் பழுதடைந்த மின் வயர்களை சரி செய்வதற்காக மின்கம்பத்தில் ஏறி பணியில் ஈடுபட்ட போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் பாய்ந்ததில் அவர் மின் கம்பத்திலேயே உயிரிழந்தார். இதனையடுத்து மின்சாரம் தாக்கி பலியான மாநகராட்சி தற்காலிக மின் பணியாளர் முருகன் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தும் ஒரு குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வைத்து முருகனின் குடும்பத்தினரிடம் அரசின் சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்தில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் நடைபெற்றது. இதில் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி, அரசு அலுவலர்கள் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட விவசாயிகளின் பசியை போக்கும் விதமாக ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் காரைக்குடி எம்எல்ஏ மாங்குடி சைவ உணவு வழங்கினார். இதனை விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு உணவருந்தினர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள நரசிங்கபுரம் நகராட்சியில் டிசம்பர் மாதத்திற்கான கவுன்சிலர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக பெண் கவுன்சிலரின் கணவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு கவுன்சிலர், ஆணையாளர் மற்றும் நகரமன்ற தலைவரிடம் வார்டு பிரச்சினைகள், நகராட்சி நிர்வாக பிரச்சினைகள் பற்றி கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நகரமன்ற கூட்டத்தில் பெண் கவுன்சிலர்களின் கணவர்கள் நகரமன்றத்தில் கலந்து கொள்வது நரசிங்கபுரம் நகராட்சியில் மட்டுமே அரங்கேறியுள்ளது. இதனை ஆணையர்கள் கண்டு கொள்ளாத நிலையில் இனிவரும் நகரமன்ற கூட்டங்களிலாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை மட்டும் வைத்து கூட்டம் நடத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பரங்கிப்பேட்டை அடுத்துள்ள புதுக்குப்பம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த அமுது, சக்திவேல், ஜெயசீலன் ஆகிய மூன்று பேரும் ஒரு படகில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். கரையில் இருந்து சிறிது தூரம் சென்றதும் அலையின் சீற்றத்தில் சிக்கிய படகு ஒரு கட்டையில் மோதி கவிழ்ந்தது. இதில் காயமடைந்து நிலை குலைந்த மூன்று பேரும் கடலில் மூழ்கினர். பின்னர் அமுது, சக்திவேலும் சுதாரித்துக் கொண்டு உடனடியாக நீந்தி கரை சேர்ந்தனர். ஜெயசீலன் என்பவர் கடலில் மூழ்கி உயிரிழந்தார். பின்னர் கரை திரும்பியவர்கள் அளித்த தகவலின் பேரில் பரங்கிப்பேட்டை போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசு உடனடியாக இங்கு தூண்டில் வளைவு அமைத்து மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் மங்களூர் ஒன்றியத்துக்குட்பட்ட புல்லூர் கிராமத்தில் சிப்காட் தொழில் நிறுவனம் அமைப்பதற்கு அந்த கிராம எல்லைக்குட்பட்ட அரசு மானிய தரிசு நிலங்களை ஆய்வு செய்துள்ளனர். இதனை அறிந்த அரசு மானிய தரிசு நிலங்கள் விவசாயம் செய்யும் நபர்கள் சிப்காட் நிறுவனம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசுக்கு எதிரான குறுஞ்செய்திகளை கிராமப்புற வலைதளங்களில் பதிவிட்டு வந்தனர். இதனை அறிந்த திட்டக்குடி சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான சிவ கணேசன் தன்னுடைய தொகுதியில் உள்ள புல்லூர் கிராமத்துக்கு நேரில் சென்று தரிசு மாநில நிலங்களில் பயிரிடும் விவசாயிகளை பார்வையிட்டார். அப்போது புல்லூர் கிராமத்தில் சிப்காட் நிறுவனம் அமைக்கப்படவில்லை என்றும் மேலும் புல்லூர் கிராம எல்லைக்குட்பட்ட இடங்களில் சிப்காட் நிறுவனம் அமைக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். மதுரையில் இருந்து புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் உள்ள தனியார் போர்ஜிங் நிறுவனத்திற்கு இரும்புகளை ஏற்றிக்கொண்டு ஈச்சர் லாரி ஒன்று சென்றுள்ளது. லாரியை மதுரை மீனாட்சிபுரத்தை சேர்ந்த ரத்தினம் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். லாரி மணப்பாறை அடுத்த திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் காரணிப்பட்டி விலக்கு அருகே சென்றபோது சாலையோரம் நின்றிருந்த தனியார் பேருந்தை முந்தி செல்ல முயன்றுள்ளது. அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த ஈச்சர் லாரி சாலையில் தாறுமாறாக ஓடி எதிர் திசையில் சுமார் நாற்பது பயணிகளுடன் மதுரை நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்த இருபத்தி ஓரு பயணிகள் காயமடைந்தனர். இதனையடுத்து அவர்களை மீட்ட அப்பகுதி மக்கள் சிகிச்சைக்காக மணப்பாறை, கொடும்பாளூர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். இதில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுவன் ஸ்ரீதர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து வல்லநாடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தாம்பரம் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் அலுவலகத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் மேயர் வசந்தகுமாரி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு துணை மேயர் கோ காமராஜ், ஆணையர் அழகுமீனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து மாமன்ற கூட்டம் நடைபெற்ற போது ஐம்பதாவது வார்டு மனிதநேய மக்கள் கட்சியைச் சேர்ந்த councillor M Yakub Tambaram M C C கல்லூரிக்கு சொந்தமான இடத்தில் சமூக மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நடைபெற்ற பள்ளியை மாமன்றத்தின் அனுமதியின்றி பள்ளிக்கு சீல் வைத்து மூடியது தொடர்பாக கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் மாமன்ற கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.